இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ரொம்ப சுவையான கருப்பு கவுனி அரிசியை வச்சு குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய கருப்பு கவுனி அரிசி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி, இட்லி, தோசை அப்படின்னு நிறைய ஸ்வீட்டு இப்படிலாம் தான் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எப்படி லட்டு செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நிறைய ஃபைபர் சத்து, பொட்டாசியம், அயன் இப்படி எல்லா சத்துக்களும் நிறைய இருக்குது. இது எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். பாரம்பரிய அரிசி வகையில் இந்த அரிசி ரொம்ப சிறந்தது, ரொம்ப உயர்ந்தது இந்த கருப்பு கவுனி அரிசி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கருப்பு கவுனி அரிசி ஒரு கப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரிஞ்சிடாமல் நல்லா படக்கு படக்குன்னு வெடிக்கும். அப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஏன்னா அரிசி கருப்பாக இருக்கிறனால நம்ம வறுபடுறது தெரியாது. லைட்டாக படபடனுங்கும். அப்போ நம்ம எடுத்துடணும். இது மன்னர் காலத்தில் மன்னர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அரிசி. அப்போலாம் இது மன்னர்கள் மட்டும்தான் இதை சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு உயர்ந்த வகையான அரிசி இது. அவ்வளோ நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது இதில். இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்தது அதே கடாயில் 3/4 கப்பு நிலக்கடலை சேர்த்திருக்கேன். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த நிலக்கடலையாக இருந்தாலும் ஒரு டைம் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. நான் பச்சை நிலக்கடலை தான் சேர்த்திருக்கேன், வறுத்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா வறுத்துட்டு தோல்லாம் நீக்கிக்கலாம். தோல்லாம் நீக்கிட்டு அப்புறமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வறுப்பட்டு வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ சிகப்பு அவல் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சிடும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகள்லாம் இருக்குது. அதனால் நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ அவலும் வறுப்பட்டு வந்துருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ ஆறுனோடனே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரிசியை அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அவல் சேர்த்துக்கலாம். வறுத்த அவலையும் சேர்த்துக்கிட்டு இப்போ நிலக்கடலை தோல்லாம் எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு கப்பு கருப்பட்டி சேர்த்துருக்கேன் நான். கருப்பட்டியிலையும் நிறைய அயன் சத்துக்கள்லாம் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கருப்பட்டி சேர்த்தி 1/4 கப்பு தண்ணி சேர்த்திருக்கேன். அதாவது கருப்பட்டி கரையிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இது பாகுலாம் காய்ச்ச தேவையில்ல, கரைஞ்சால் போதும். அதனால் கம்மியாக தண்ணி சேர்த்தி கருப்பட்டியை கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துச்சு. நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து தூசு மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருப்பு கவுனி அரிசியும் சேர்த்து அதோட ஏலக்காய் 4 தட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நம்ம கருப்பட்டி பாகையும் சேர்த்துக்கலாம். நம்ம கருப்பட்டி பாகு வந்து காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா ஒட்டுக்காக நம்ம ஊற்றுனோம்னா அதிகமாக போயிடும், அப்புறம் லட்டு பிடிக்க வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டு பிடிச்சி பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் நெய் சேர்த்து அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து பாதாம் ஒரு 7-8 பாதாமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் பொடியாக. அதோட வெள்ளரி விதை 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து இப்போ நம்ம கலந்து வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய கருப்பு கவுனி அரிசி லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.